சாசனம்னு எப்படி சொல்ல முடியுது? அதாவது அவங்க வந்து பிஜேபி சார்பிலே நடத்தலை, முருக பக்தர்கள் மாநாடு, ஓகேவா?
அந்த மாநாட்டில்
மாநாட்டுக்கு எல்லாரும் வரலாம், இது திமுக உள்பட அழைப்பு தான், அது எல்லாரும் வரலான்னு சொல்லியிருக்காங்க. இதில் போயிருக்காங்க. அதில் ஒரு சில அண்ணாவை பற்றியோ ஒரு பெரியாரை பற்றியோ அவங்க காணொலியில் அதுவும் பேசலை, காணொலியில் தான் அது.
ஒரு காணொலி வெளியிட்டாங்க.
அதுக்காக போனவங்க இடையில இருந்து வந்துட முடியுமா? வர முடியாதுல்ல. ஏன்னா இவங்க போய்க்கிறது முருகர் பக்தர் மாநாடு, அதுக்கு தான் போயிருக்கிறாங்க. அங்கே இது போல் நடந்தால் அதுக்கு அவங்க பொறுப்பு ஆக முடியாது. அதுவும் அவங்க சொல்லிட்டாங்க பதில், புரியுதா? இதில் போயிட்டு இவங்க அரசியல் பண்ணுறாங்க, அவ்வளோதான். இப்போ இதே சேகர் பாபு சொல்கிறாரு, இதே ஒரு அதிமுகவில் இருந்தவர் தானே முன்னாடியே, இன்றைக்கி திமுகவில் வந்து அதிமுக எது பேசுகிறாரு, அது நியாயமா? முன்னாடி ஏடிஎம்கே இருந்தவர் தானே, ஏடிஎம்கே கொள்கை பிடிச்சி தானே இருந்தார். இவருக்கு கொள்கை மாறி போச்சு இல்லை, ஏன் அவங்களுக்கு மாறினா என்ன தப்பு? கொள்கை ஒரே கொள்கையாக இருக்கிறவங்க இதை பற்றி பேசலாம், கொள்கை மாறுறவங்க பேசக்கூடாது, புரியுதா? ஒரே கொள்கையில்.